நெக்ஸ்ட் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் டக்குன்னு உங்களை ரீச் ஆகும். நீங்களும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீடுங்கிறது மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் கனவாக இருக்கும். சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, சில பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் வீடு கட்டியும் போக முடியாத நிலைமை இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வீடு குறித்த நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை நமக்கு தீர்க்கிறதுக்காக தான் நம்ம கூட ஜோதிட ஆசிரியர் டிஜே சுந்தரபாண்டி அவர்கள் இணைந்திருக்காங்க. அவர்கிட்ட நம்ம சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். போலாமா நிகழ்ச்சிக்குள்ள? வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு டாபிக் நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
ஓ, நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க.
ஆமா, இப்போ ஏன்னா இது என்னோட டாபிக் வேற.
கண்டிப்பாக
விருச்சிக ராசி நேயர்கள் கண்டிப்பா பார்த்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக.
அவங்க எந்த மாதிரி ராசிகள் இருந்தா வீடு வாங்கலாம், இல்லை எந்த மாதிரி திசைகள் இருக்கணும், இல்லை வீடு வாங்கியிருப்பாங்க சார் விற்கவே முடியல சார், இல்லை இந்த வீட்டுக்கு வந்த பிரச்சனை ஆயிட்டே இருக்கு சார் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க சார்?
அதாவது விருச்சக ராசிக்கு எந்த திசை உகந்த திசைன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ம்.
வடக்கு திசையில் விருச்சக ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களால எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உறுதியாக இருக்கும்.
ஆ. ம்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசையை எடுத்துக்கலாம்.
கிழக்கு திசை.
வடக்கு கிழக்கு அவங்களுக்கு ஒரு அற்புதமான திசை.
கண்டிப்பா. ஆ.
வாஸ்துல அவங்களுடைய வீடோ அல்லது அலுவலகமோ வாஸ்து ரீதியாக அதிகமான பாதிப்புகள் இல்லாமல் இருந்தால் நம்மளுடைய விருச்சக ராசிக்காரங்க கட்டாயமாக என்ன பண்ணலாம், எதையும் எதிர்நோக்கி சமாளிக்கக்கூடிய ஆற்றலில் அவங்க உறுதியாக செயல்படுவாங்க.
ம். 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 ம்.
விருச்சக ராசி எப்பொழுதுமே போராடி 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 போராட்டத்தோட உச்சியில் போய் மறுபடியும் போராடுற ராசி தான் விருச்சக ராசி.
ஆ. ம்.
ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்.
ம்.
ரகசியங்கள் விருச்சக ராசிக்காரங்கிட்ட அவ்வளோ ரகசியம் இருக்கும்.
ம்.
ஏதாவது ஒரு ரகசியத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு செயல்படக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
புதையல்னு சொல்லலாம்.
ம்.
தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குடா அப்படிங்கிறனால கடவுள் என்ன பண்ணுறாரு, பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவங்க சமாளித்து போய்கிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்களால முடியாதுங்கிற வார்த்தை வந்து வெளியே வராது, மனசுக்குள்ளே இருக்கும்.
ம்.
என்னால் முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லுவாங்க, ஆனால் வெளியே சொல்லவே மாட்டாங்க.
ம்.
நான் என்னால் முடியும், எவ்வளோ அடி நீ என்ன அடித்த, நான் உன்னை மீறி ஜெயிப்பேன், வெற்றி பெறுவேன் வெற்றி பெறுவேன்னு ஒரு தன்னுடைய ஆற்றல் மூலமாக வெற்றி பெறுவதற்கு துடித்து செயல்படக்கூடிய நல்ல ஒரு என்ன சொல்கிறேன்னா வேகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இயல்பாகவே உண்டு.
ம். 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 ஓகே சார், அப்போ அவங்க எப்படி வேகமா வீடு வாங்குறதுன்னு சொல்லிடுங்க.
வீடு வாங்குறதுக்கு உண்மையிலே சொல்லிடுவோம்.
ஆ.
ஃபஸ்ட்டு விருச்சக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
ஆ. ம்.
விருச்சக ராசியில் விசாக நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம்.
விசாகம். ம்.
அடுத்து அனுஷ நட்சத்திரம் மகாலட்சுமியோட அம்சம்.
அனுஷம். ம்.
சனி பகவானோட நட்சத்திரமாக இருந்தாலுமே மகாலட்சுமி நம்மளுடைய அனுஷ நட்சத்திரத்தை தான் தன்னுடைய இயல்பான வாசம் செயல்படுத்துகிறாள் என்று அர்த்தம்.
ம். ம். ஓகே ஓகே சார். ஆ.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம்.
ம். கேட்டை. ம்.
நம்மளுடைய கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப வாழ்க்கையில் கடினமாக போராடி இருப்பாங்க.
ம். ம்.
சிறு வயதில் ரொம்ப போராடினேன், குடும்பத்துக்காக போராடினேன், தன்னுடைய வாழ்க்கையை உருவாக்குறதுக்காக போராடினேம்பாங்க.
ம். ம்.
ஆனால் ரெண்டாவது பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வயசு 33 வயசுக்கு அப்புறம் இவருடைய மகன்னு மற்றவங்க, அதாவது இவருடைய அப்பா வந்து இவர் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க கேட்டை நட்சத்திரக்காரங்க தன்னுடைய உயர்ந்த நிலைக்கு போயிருப்பாங்க.
ம். ம்.
அவங்களுடைய முயற்சி, கடின முயற்சிகள் மூலமாக உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய நட்சத்திரத்தில் முதன்மையான நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம்.
ம். ம்.
எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
தன்னுடைய அங்கீகாரம் தன் குடும்பத்துக்கு கொடுக்கணுங்கிறக்காண்டி நல்ல ஒரு போராட்டமான செயல்பாடுகள் அவங்கள்ட்ட இயல்பாகவே இருக்கும்.
ம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பம். இவங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் கும்பராசி.
கும். ம்.
கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான்.
ம்.
இவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு உடன்பாடான கருத்துக்கள் இருக்காது.
ம். ம். ம்.
அப்போ ஒரு சொந்த வீடை வாங்கணும்னா ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப போராடுறேன், என்னோடய வாழ்க்கையில் நான் சொந்த வீடு வாங்குறதுக்காக ரொம்ப ரொம்ப போராடுறேன் அப்படிங்கிற வார்த்தையை மனதளவுலையும் சரி வெளியவும் சரி சொல்லக்கூடிய நிலைமை வீடுக்கு மட்டும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்கு எப்பவுமே உண்டு.
ம். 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 ம்.
ஏன்னா 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இவங்களுக்கும் ஒரு முரண்பான கருத்துக்கள் இருக்கிறனால இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க சொந்த வீடு வாங்கணும், லட்சியத்தை வெற்றி பெறணும் அப்படின்னா இவங்க நான் சொல்கிற வழிபாடை மனசார செஞ்சாங்கன்னா உறுதியாக வெற்றி உண்டு.
ம். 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 கண்டிப்பா நானும் நோட் பண்ணிக்கிறேன்.
கட்டாயமா. இப்போ சனிக்கிழமை சனி பகவானுடைய கிழமை, ஓகேவா?
சொல்லுங்க. ஆ. கண்டிப்பா. ஆ.
இப்போ இவங்களுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஒரு கிரக யுத்தத்தில் அவங்க ரெண்டு பேத்துக்கு ஆகாது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அவங்கள சமாளிக்க யாரை பிடிக்கணும்னா ஆஞ்சநேயரை போய் பிடிக்கணும்.
ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
ம்.
ஏன்னா சனி பகவான் யார் கட்டுப்படுவாருன்னு பார்க்கணும்.
ம்.
அவர் வந்து ஆஞ்சநேயர் சொன்னால் அப்படியே கேட்பார்.
ஆ.
ஏய், என்னை வந்துட்டான், என்னை தேடி வந்துட்டான், என்னை தேடி வந்துட்டாங்க, இவங்களுக்கு நீ வந்து உதவி செய்யணும் அப்படின்னா சனி பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார்.
ம். ம்.
ஓகே, நீ சொல்லிட்ட நண்பா, நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சனி பகவானுடைய முழு ஆதிக்கம் குறைஞ்சி நல்ல விதமான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம். ஆ. ஆ. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதில் வந்து விதிவிலக்கே கிடையாது.
ம்.
விருச்சிக ராசிக்கு விதிவிலக்கே கிடையாது.
கிடையாது. ம்.
ஏன்னா ரெண்டு பேருக்குமே இயல்பான ஆக்டிவிட்டிஸ் அப்படியே இருக்கும்.
ஆ.
ஆரம்பத்திலிருந்து போராடி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை ரெண்டு பேருக்கும் உண்டு, ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு விருச்சிக ராசிக்கு.
பெண்ணுக்கும் உண்டு. ம்.
அப்போ இவங்க சனிக்கிழமை ஆஞ்சநேய பகவானை போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா, காலை 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே ஆஞ்சநேய பகவானை போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா உறுதியாக இவங்களுடைய லைஃப்பில் ஒரு சொந்த வீடு உறுதியாக கஷ்டப்படாமல் வாங்கிடுவாங்க.
ம். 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 கண்டிப்பா. என்ன மாதிரி விருச்சிக நேயர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அப்போ இன்னைக்கே சொல்லியிருந்தீங்க காலையில போயிருக்கலாம் போல அப்படி தோணுது. ஸோ நம்ம இனிமே எல்லா சனிக்கிழமை, அதான் இனிமே எல்லா சனிக்கிழமையும் நானும் கண்டிப்பா போயிட்டு நம்ம அடுத்த ஷோ பார்க்கும்போது சார் நான் உங்களால ஒரு வீடு வாங்கிட்டேன்னு சொல்ற அளவுக்கு
சனிக்கிழமை ரெகுலராக வரப்போகுது, நம்பிக்கையோடு போகணும். கண்டிப்பாக அதுக்கு ஆஞ்சநேயர் உறுதுணையாக இருப்பார், சனி பகவானும் அதுக்கு உங்களுக்கு ஆசீர்வதிப்பாருங்கிறது நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்களே நோட் பண்ணிக்கோங்க, ஆஞ்சநேயரை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலையும் அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க, சாரையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம்.
நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கும் சரி, மற்ற நேயர்களுக்கும் சரி, சாரோட நம்பருக்கு கால் பண்ணீங்களோ இல்லை வீடியோ கால் பண்ணியோ உங்களோட சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கோங்க. மற்ற நிகழ்ச்சி மாதிரி இந்த நிகழ்ச்சியும் ரொம்ப சுவாரஸ்யமாக அமைஞ்சதையா. ரொம்ப நன்றி.
நன்றி.